ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Critics Mohan. பத்துக்குள்ள நம்பர் ஒன்று சொல்லுங்கிற செக்மெண்ட்ல டாப் ஃபைவ் ஒர்த் வாட்ச்னு டீசென்டான தமிழ் மூவிஸ் என்னங்கிறத நான் உங்களுக்கு லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட பார்த்து என்ஜாய் பண்ணுங்க தான் நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றேன். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, சப்போர்ட் பண்ணி. இந்த வீடியோ பிடிக்கலாம் மறக்காம டிஸ்லைக் வச்சு கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
Aranmanai four two thousand twenty ஃபோரில் தமிழில் ரிலீஸ் ஆயிருக்க ஒரு horror crime thriller comedy drama movie. இந்த மூவி சுந்தர் சி தான் டைரக்ட் பண்ணி லீடில் எடுத்து நடிச்சிருக்காரு. அவர் மட்டும் இல்லாமல் தமன்னா, ராஷிகண்ணா, யோகி பாபுன்னு ஏகப்பட்ட பேர் நடிச்சிருக்காங்க. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான ஒன் லைன் ஸ்டோரி பார்க்கறதுக்கு முன்னாடி அரண்மனை ஒன் டூ த்ரீ சீரீஸில் வந்திருக்கக்கூடிய அதே டெம்ப்ளேட்டட் ஹாரர் த்ரில்லர் ட்ராமாவை தான் திரும்ப இஷ்டத்துக்கு எடுத்து உருட்டி வச்சிருக்காரு. சினிமா லவ்வர்ஸ் லாஜிக் எதிர்பார்க்குறவங்க இந்த மூவி பார்க்காதீங்க. Only for entertainment commercial mass masala movie லவ்வர்ஸாக இருந்தீங்கன்னா பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ப்ளூ சட்டை சொல்கிற மாதிரி ஒரு அரண்மனை இருக்கும், அந்த வீட்டுக்குள்ளே ஒரு பேய் இருக்கும். அங்கே போனதுக்கப்புறம் அவங்க வீட்டில் நடக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் என்னங்கிற ஒரு ஸ்டோரி டெம்ப்ளேட்டில் தான் வழக்கமாக காஞ்சனா அரண்மனை எல்லாத்தையுமே போட்டு பெரட்டி வறுத்து எடுத்து வச்சிருப்பாங்க. பட் இந்த மூவியில் அதை தாண்டி ஒரு சில நல்ல விஷயமும் இருக்குங்கிறதால தான் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். ஷார்ட் அண்ட் ஒன் லைன் ஸ்டோரி என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கதையோட ஹீரோவோட தங்கச்சி பார்த்தீங்கன்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடியே லவ் பண்ணி வேற ஒருத்தவங்க கூட ஓடி போயிருது. மர்மமான முறையில் சூசைட் பண்ணி இறந்து போயிட்டாங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் தங்கச்சி குழந்தைங்களையும் பசங்களையும் பார்த்துக்கிறதுக்காக நம்ம கதையோட ஹீரோ அந்த அரண்மனைக்கு போறாரு. தங்கச்சியோட சாவுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன, தங்கச்சியோட பசங்களை பத்திரமா பேய்க்கிருந்து எப்படி காப்பாத்தினாருங்கிறதெல்லாம் இந்த மூவி பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. போர் அடிச்சா பார்த்து என்ஜாய் பண்ற மாதிரியான ஆவரேஜான commercial mass masala action drama movie. Time இருந்தால் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. எந்த ஒரு ரிக்ரெட்டுமே ஃபீல் பண்ண மாட்டீங்கன்னு நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்றேன்.
சார் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் தமிழில் ரிலீஸ் ஆயிருக்க ஒரு commercial mass masala motivational drama movie. Kavin தான் நடுவில் எடுத்து நடிச்சிருக்காரு. ரொம்ப வருஷம் கழிச்சு தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல ஃபீல் குட் மூவி வந்திருக்கனால பார்த்து என்ஜாய் பண்ணுங்க தான் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன், ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஷார்ட் ஒன் லைன் ஸ்டோரி என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கதையோட ஹீரோவான கவின் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து ஆக்டர் ஆகணும், ஹீரோ ஆகணும்னு சொல்லி ஆசைப்பட்டு நிறைய விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு ஸ்டேஜில் ஹீரோவாக சான்ஸ் கிடைக்கும் போது ஆக்சிடென்ட்னால அவர் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவம் என்ன, திரும்ப ஹீரோவா ஷைன் ஆனாரா, அதில் ஜெயிக்கிறதுக்காக அவர் எவ்வளோ போராடுறாருங்கிறதெல்லாம் இந்த மூவி பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த மூவியோட ஸ்டோரி லைன் கேட்கும்போது ரொம்ப சிம்பிளாகவும் ஆல்ரெடி பார்த்த பல மூவியோட ஃபார்மேட்டில் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம ஜிவிஎம் முகவரி மூவியை விடிவி ஸ்டைலில் எடுத்தால் எப்படி இருக்குங்கிற ஒரு அடாப்டேஷன் ஸ்டைலில் இளன் வேற லெவலில் மாஸ் காட்டியிருக்காருன்னு தான் சொல்லுவேன். ரொம்ப ரியலிஸ்டிக்காகவும் நேச்சுரலாகவும் இருந்துச்சு. ஒரு ஒரு மிடில் கிளாஸ் பசங்களும் ஒரு பேஷன் நோக்கி ஓடும் போது எவ்வளோ கஷ்டப்படுறானுங்க, ஸ்டபன் ஹார்ட்டுக்காக இந்த யூனிவர்ஸ் என்னென்ன மாதிரியான விஷயத்தெல்லாம் பண்ணுது, அவன் எவ்வளோ கோத்ரூ பண்ணாலும் அவன் எவ்வளோ ஷைனாக ஸ்டார் ஆகிறதுக்காக ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்கிற லைஃப் லெசன் ஃபுல்லாக செம்மையாக இன்ட்ரெஸ்டிங்காக என்கேஜிங்காக ஃபர்ஸ்ட் ஹாஃபில் நிறச்சி கொடுத்துருந்தாங்க. எமோஷனை அந்த அளவுக்கு பீக்கில் கொண்டு போயிருந்துச்சு. இன்டர்வல் ட்விஸ்ட் அண்ட் கிளைமேக்ஸில் லாஸ்ட் டென் மினிட்ஸ்க்கு ஒரு சிங்கிள் ஷாட்னு சொல்லி மிரட்டி விட்டுருக்காரு கவின் பர்ஃபார்மன்ஸில்.
பிடி சார் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல தமிழ்ல ரிலீஸ் ஆன romantical comedy drama movie. Hip hop Aadhi, Anika ஏகப்பட்ட பேர் நடிச்சிருக்காங்க.
ஷார்ட் ஒன் லைன் ஸ்டோரி என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கதையோட ஹீரோவான ஹிப்பா பாதி பாத்தீங்கன்னா ஸ்கூல்ல பிடி சாரா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஹீரோயினை பார்த்து பேசி லவ் பண்ணி ஒரு பக்கம் பிரச்சனை பண்ணிக்கிட்டு ஜாலியா ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோட அவரோட லைஃப்ல பாத்தீங்கன்னா அனிகா எந்த வீட்டு பொண்ணா வராங்க, மர்மமான முறையில இறந்து போறாங்க. அவங்க சூசைட்க்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணமான செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு இந்த உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஹீரோ வாழ்க்கை நடக்கக்கூடிய மிகப்பெரிய சம்பவம் என்ன, ஹீரோயினுக்கு ஜஸ்டிஸ் கிடைச்சிச்சா இல்லைங்கிறதுல இந்த மூவி பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. போர் அடிச்சா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட பார்த்து என்ஜாய் பண்ற மாதிரியான டீசென்ட் வாட்சான ஒரு நல்ல டிராமாவை எடுத்து ப்ராப்பரா நரேட் பண்ணியிருக்காங்க. இம்பாக்ட்ஃபுல்லான சோசியல் மெசேஜ் நீட்டா சொல்லியிருக்காங்க. இப்போ வரைக்குமே பசங்க ஹராஸ்மெண்ட் பண்ணாலுமே பொண்ணுங்க மேல தப்பு சொல்லிட்டு இருக்கு இந்த மாதிரி சொசைட்டிக்கு இந்த மாதிரி ஆயிரம் படம் எடுத்தாலும் பத்தாதுங்கிறது அப்பட்டமா தெரிஞ்சுக்கணும். நிறைய விஷயம் மூவில நல்லா இருந்துச்சு. அதை தாண்டி இந்த மூவியோட மெசேஜ் சூப்பரா இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் மூவி மட்டுமே ஒரு படமா நரேட் பண்ணி கொடுத்திருந்தாலே கோர்ட் ரூம் டிராமா ஒர்த் ரூ வாட்சா இருந்திருக்கும். பட் இந்த மூவி இன்னும் பெட்டரா ஹேண்டில் பண்ணிருக்கலாம். மலையாள மூவி ஸ்டைல்ல ஜனகணமான நேரு, அப்படி இல்லைன்னா தலை நடிச்சு நேர்கொண்ட பார்வை மூவி ஸ்டைல்ல இன்னும் இம்ப்ரூவான ஒரு டோன்ல கொண்டு போயிருந்தா ஒரு நல்ல அவுட்புட் கிடைச்சிருக்கும்.
ராசாவதி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் தமிழில் ரிலீஸ் ஆயிருக்க ஒரு psychological action drama movie. Arjun தாஸ் எடுத்து நடிச்சிருக்காரு. ஷார்ட் ஒன் லைன் ஸ்டோரி என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கதையோட ஹீரோ கொடைக்கானலில் ஒரு சித்தா டாக்டராக நார்மலான லைஃப்பை லீட் பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இருக்காரு. மென்டல் ப்ரெஷரில் டிப்ரெஷனில் இருக்கக்கூடிய ஹீரோயினை பார்த்து பேசி ஆறுதல் கொடுத்து ஒரு மாதிரி பாண்டிங் கிரியேட் ஆகி நல்லா போயிட்டு இருக்குன்னு நினைக்கும் போது அந்த ஊருக்கு புதுசாக வரக்கூடிய இன்ஸ்பெக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு சேடஸ்டாகவும் சைக்கோவும் ஃப்ரஸ்ட்ரேஷனில் சுற்றிக்கிட்டு இருக்கான். எவன் சந்தோஷமாக இருந்தாலும் பிடிக்காதவனுக்கும் ஹீரோக்கும் வரக்கூடிய பிரச்சனையெல்லாம் என்ன, இவங்க ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய முன்விரோதம் என்ன, எதுக்காக இவங்க ரெண்டு பேரும் எக்ஸ்ட்ரீம் ஆப்போசிட்ல இப்படி இருக்காங்க, இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவம் என்னங்கிறதெல்லாம் இந்த மூவி பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. போர் அடிச்சா பார்த்து என்ஜாய் பண்ணுற மாதிரியான ஒரு பிலோ ஆவரேஜான action drama movie. Psychological thriller tone சூப்பராக எஃபெக்டிவாக நல்ல மெசேஜ் இம்பாக்ட்ஃபுல்லாக சொல்ல ட்ரை பண்ணியிருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனில் அவன் ஃப்ரஸ்ட்ரேஷனில் இருக்கேன், டிப்ரெஷனில் இருக்கேன், சோகத்தில் இருக்கேன், என் பாஸ்ட் என்ன தெரியுமான்னு சொல்லி எது எதுக்கோ ஃபீல் பண்ணணும்னு தெரியாமல் டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களாம் இந்த படத்தை பார்க்கும்போது ஒரு ஐடியா கிடைக்குங்கிறது அப்பட்டமாக நான் பர்சனலாக ஃபீல் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி இந்த மூவியை எடுத்த டேரக்டர் பார்த்தீங்கன்னா மகாமுனி, அதுக்கப்புறம் மௌனகுருன்னு சொல்லி ரெண்டு மூணு மூவிஸ் எடுத்திருந்தாலும் அந்த மூவியோட ஃபார்மேட்டில் இந்த மூவி இல்லாமல் போயிடுச்சு. நம்ம தரணி சாரோட தில் மூவியை லைட்டாக இன்ஸ்பயர் பண்ணி அதை எடுத்து மாடிஃபை பண்ணி சைக்காலஜிக்கல் த்ரில்லர் ஆக்ஷன் ட்ராமாவை மிக்ஸ் பண்ணி கொடுத்தா எப்படி இருக்குங்கிற ஒரு டோனில் ப்ரெசென்ட் பண்ணிட்டு போயிட்டாங்கிறத அப்பட்டமாக இந்த மூவி பார்க்கும்போது நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க.
ஹாட்ஸ்பாட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் தமிழில் ரிலீஸ் ஆயிருக்கா ஒரு ரொமான்டிக்கல் த்ரில்லர் ட்ராமா மூவி. சொசைட்டிக்கு மெசேஜ் சொல்ல மாதிரி நிறைய இம்பாக்ட்ஃபுல்லான விஷயத்தை நீட்டாக பிளேஸ் பண்ணியிருக்காங்க. அடியே திட்டம் இரண்டு மூவியெல்லாம் டைரக்ட் பண்ணவர் தான் இந்த மூவியும் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த மூவியில் யார் யார் நடிச்சிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா அம்மு அபிராமி, கலையரசன், சாண்டி மாஸ்டர், கௌரி கிஷன் ஏகப்பட்ட பேர் நடிச்சிருக்காங்க. ஷார்ட் அண்ட் நான் ஒன் லைன் ஸ்டோரி பார்க்கறதுக்கு முன்னாடி இது வந்து ஒரு ஆந்தாலஜி ட்ராமா. ஒரு டேரக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொடியூசர் கிட்ட போய் ஒரு ஸ்டோரி பிச் பண்ணுறாரு. அவர் சொல்லக்கூடிய நாலு ஸ்டோரியை விஷுவலாக கன்வின்ஷனலாக சொல்லியிருந்தாங்க. அதில் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஸ்டோரி என்னன்னு கேட்டிங்கன்னா ஹாப்பி மேரிட் லைஃப். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கதையோட ஹீரோ ஹீரோயின் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு பேருமே ஜெண்டர் ஸ்வாப் பண்ணிக்கிறாங்க. பொண்ணு கழுத்தில் தாலி கட்டுறதுக்கு பதிலாக பையன் கழுத்தில் தாலி கட்டுறதாகட்டும், மெட்டி போடுறதாகட்டும், அவன் ஹவுஸ் ஹஸ்பண்டாக இருக்கும்போது நடக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் அண்ட் ட்ராஜடி ட்ராமா என்ன, சொசைட்டியோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன, இதுலேருந்து வரக்கூடிய ப்ராப்ளத்தை எல்லாத்தையும் எப்படி அட்ரஸ் பண்ணுறோம், ஒரு பையன் பண்ணும்போது இது எல்லாத்தையும் வினோதமாக பார்க்குறவங்க, பொண்ணு பண்ணும்போது ஏன் மதிக்கிறது இல்லை, பெர்ஸ்பெக்டிவ் அண்ட் ரெஸ்பெக்ட் டிசிப்ளின்னு சொல்லி நிறைய விஷயத்தை அட்ரஸ் பண்ணி பயங்கரமான கேள்விகளை எழுப்பி விடுற மாதிரியான ஒரு நல்ல ஷார்ட் ஸ்டோரி இம்பாக்ட்ஃபுல்லாக ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க. காமெடி, டார்க் காமெடி நல்லாவே கிளிக் அவுட் ஆகிருந்துச்சு. சிரிச்சுக்கிட்டே யோசிக்க வைக்கிற மாதிரி வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற கான்செப்டில் நிறைய விஷயத்தை செஞ்சு விட்ருக்காருன்னு தான் சொல்லுவேன். At the same time second story என்னன்னு கேட்டிங்கன்னா தி கோல்டன் ரூல். ரெண்டு பேரும் லவ் பண்ணி பேசி கல்யாணம் பண்ணலாங்கிற ஒரு ஸ்டேஜில் அவங்க ரெண்டு பேருமே கசின்ஸ், அண்ணன் தங்கச்சிங்கிற ஒரு விஷயம் தெரிய வந்ததுக்கப்புறம் இந்த ப்ராப்ளத்தை அவங்க எப்படி அனலைஸ் பண்ணி சால்வ் பண்ணுறாங்க, கிளைமேக்ஸை யோசிக்க வைக்கிற மாதிரி நீட்டாக கொடுத்துருந்தாலும் ரொம்ப ஹார்ட் ஹிட்டிங்காக இருந்துச்சு. ஒரு சப்ஜெக்டை பயங்கரமாக டச் பண்ணணும், பேச வேணும்னு சொல்லிட்டு அதை பேசாமல் லைட்டாக அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டாருன்னு உங்களே யோசிக்க வைக்கிற மாதிரியான நிறைய விஷயம் இருந்துச்சு. அண்ட் ரிலேஷன்ஷிப்பை பற்றி கிளிக் பைட்டில் லைட் ஹார்ட்டடாக சொல்லிட்டு போயிட்டாரு. அது இனிமேல் இம்பாக்ட்ஃபுல்லாக நீட்டாக வெயிட்டாக சொல்லியிருந்திருக்கலாம். ஸ்டோரியோட கண்டென்ட் மட்டும் லைட்டாக வீக்காக இருந்த மாதிரி எனக்கு ஒரு பர்சனல் ஒப்பீனியன் இருந்துச்சு. ஊருக்குள்ள ஈக்குவாலிட்டி பற்றி பேசுகிற இவரே இதை ப்ராப்பராக அட்ரஸ் பண்ணாமல் விட்டுட்டாரோன்னு நீங்களே கேட்பீங்க. At the same time third movie என்னன்னு கேட்டிங்கன்னா தக்காளி சட்னி. ஐடியில் வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நம்ம கதையோட ஹீரோ வேலை போனதுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா ஒரு செக்ஸ் ஒர்க்கராக மாறுறாரு. மேல் செக்ஸ் ஒர்க்கராக மாறும்போது ஒரு ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம்ஸ் அண்ட் ட்ராஜடி ட்ராமாவை தாண்டி அட் the same time பேரலாக ஒரு பொண்ணு கூட ரிலேஷன்ஷிப்பில் இருக்காரு. ஹீரோயினுக்கு அந்த உண்மை தெரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஹீரோ ஹீரோயினுக்கு நடுவில் வரக்கூடிய பிரச்சனை என்ன, அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்களா, இதை இவங்க ரெண்டு பேரும் எப்படி பார்க்குறாங்கிற பெர்ஸ்பெக்டிவ் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி வச்சு தரமாக செஞ்சிருக்கக்கூடிய ஒரு நல்ல ஷார்ட் ஸ்டோரி. மெசேஜுமே இம்பாக்ட்ஃபுல்லாக இருந்துச்சு. நீங்கள் பார்த்து பார்க்கவும் பேசவும் நினைக்கக்கூடிய வார்த்தைகளை மட்டுமே கொடுத்து உங்களை இந்த சொசைட்டி எவ்வளோ அன்ஃபேராக ட்ரீட் பண்ணுதுங்கிறத தாண்டி எப்பவுமே சுச்சுவேஷனை பேஸ் பண்ணி டபுள் ஸ்டாண்ட் எடுக்கிறது எவ்வளோ தப்புங்கிறதையும் அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணவும் ட்ரை பண்ணியிருக்காங்க. தேர்ட் ஸ்டோரியில் நடக்கக்கூடிய நிறைய சீக்ரெட்ஸ் அண்ட் கிளைமேக்ஸ் எல்லாமே இம்பாக்ட்ஃபுல்லாக இருந்துச்சு. என்ன இம்ப்ரெஸ் பண்ண ஒரு நல்ல ஷார்ட் ஸ்டோரி இதுன்னு தான் நான் பர்சனலாக ஃபீல் பண்ணேன். நாலாவது story the fame game. At the same time இங்கே கலையரசனோட பொண்ணு ஒரு டிவி ஷோக்கு வந்து போகிறாங்க. அந்த டேலண்ட் ஷோவில் இவங்க ரெண்டு பேருமே பார்ட்டிஸ் பண்ணும்போது இவங்களோட இன்னசென்ஸ் அண்ட் அதுக்கு நடுவில் இருக்கக்கூடிய டிசிப்ளின் எல்லாமே போகுதோங்கிற அப்பாவோட ஒரு எமோஷனை தாண்டி அதனால புருஷன் பொண்டாட்டிக்கு நடுவில் என்ன சண்டை வருது, ஆட்டோ டிரைவராக மிடில் கிளாஸ் லைஃப்பை வாழ்ந்துகிட்டு எவ்வளோ பெரிய லைஃப் கிடைச்சாலும் அந்த இடத்துல அவருக்கு வரக்கூடிய புரிதல் அண்ட் அண்டர்ஸ்டாண்டிங் என்ன, இந்த ஃபேம் கேமில் நம்மளை நம்மளே தொலைச்சிடாம எப்படி காப்பாற்றிக்கணும், இந்த பிரச்சனையிலேருந்து மாட்டிக்காம சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸ்லேருந்து எப்படி தப்பிக்கிறாங்க, புருஷன் முன்னாடி தனக்கு நார்மலான குடும்பம்னு சொல்லி அவங்க பழைய மாதிரி ஒன்று சேர்ந்தாங்களா இல்லைங்கிறதெல்லாம் இந்த மூவி பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இம்பாக்ட்ஃபுல்லான மெசேஜ் நீட்டாக கண்டிஷனலாக சொல்லியிருந்தாங்க. டெக்னிக்கலாக செம ஸ்ட்ராங்கான மூவி. பேக்ரவுண்ட் ஸ்கோரிங் சிமிலர் சொல்லி எல்லாத்தையுமே பார்த்து ப்ராப்பராக பண்ணி லிரிக்ஸில் கூட வச்சு சம்பவம் பண்ணிட்டு போயிருக்காரு. இந்த நாலு ஸ்டோரியுமே கனெக்ட் பண்ணக்கூடிய டேரக்டர் அண்ட் ப்ரொடியூசருக்கு நடுவில் நடக்கக்கூடிய கான்வோ மாதிரி ஒரு த்ரெட்டையும் பில்ட் பண்ணி அங்கேயுமே ஒரு கிளைமேக்ஸ், அங்கேயுமே ஒரு ஸ்டோரி பிளாட் வச்சு உங்களை இம்ப்ரெஸ் பண்ண டேரக்டர் எந்த ஒரு இடத்துலையுமே மிஸ் பண்ணல. இந்த மூவியில் நடிச்ச எல்லாருமே சூப்பராக இம்பாக்ட்ஃபுல்லான பர்ஃபார்மன்ஸை நீட்டாகவே ப்ராப்பராக பிளேஸ் பண்ணியிருந்தாங்க. அதை தாண்டி ஸ்டோரி வைஸ் எல்லா கண்டென்ட்டுமே சூப்பராக இம்பாக்ட்ஃபுல்லாக இருந்துச்சு. அதை இன்னுமே கிறிஸ்பியாக சொல்லிருக்கலாம். ஷார்ட் ஸ்டோரியாக இருந்தாலும் இதை எங்கே கிறிஸ்பியாக சொல்கிறதுன்னு நிறைய கொஷின் மார்க் வச்சுக்கிட்டே போனாங்க. அதை ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக ஓப்பன் அப் பண்ணியே பேசியிருந்திருக்கலாம். விஷுவலாகவும் கன்விஷனாகவும் சீனாகவும் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்குங்கிறது நம்மளோட ஒரு ஓப்பன் மைண்டட் தாட்டாக இருந்துச்சு.
இந்த top five top ten movies list உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிக்கலாம் மறக்காம டிஸ்லைக் அடிச்சு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்க டெய்லி அப்டேட்ஸ் உங்களுக்காக வரும். Tata bye, see you and love you all.